Hi hello friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து நம்ம பீமுக்கு 7க்கு 10 ரிங் வந்து அடிக்கிற ஒரு அடி பீம் மாதிரி போட போகிறோம். பிளந்து பீமு 7க்கு 10 ரிங்கு சைஸு ஒரு அடி பீமுக்கு ரிங் அடிச்சுன்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிங் அடிச்சுட்டு பிளந்து பீமுக்கு வந்து கீழே பில்லர் பொட்டிங்கிலேருந்து பில்லர் பாக்ஸ் போட்டு பாக்ஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னாக்கா கீழே எம் சாண்டு போட்டு அதுக்கு மேலே ஒன்றரை ஜல்லி போட்டு நல்லா திம்ஸ் தட்டி அதுக்கு மேலே வந்து கலவை கலந்து போட்டு மண்ணில் திம்ஸ் போட்டு பர்ஃபெக்டாக மட்டம் பண்ணிக்கின்னு அப்புறம் பீம் கட்ட போகிறோம். பீமுக்கு வந்து மார்க் பண்ணணும் மூளை மட்டத்துக்கு திருப்பி. ஏன்னா காலத்தில் எதனா கொஞ்சம் அப்படி இப்படி போயிடுச்சுன்னா நம்ம சரி பண்ணணும் இல்லையா? அதனால் வந்து திருப்பி நூலுங்க கட்டிட்டு மூளை மட்டத்துக்கு திருப்பணும். ஃபுல்லாக மண் போட்டாங்க, நிறுவிட்டு மட்டம் பண்ணிட்டாங்க. நான் இந்த காலத்துலலாம் மட்டும் கூராட்டியாச்சு, எல்லா காலம் கூராட்டியாச்சு. கூராட்டிட்டு இந்த மாதிரி கீழே எம்சாண்ட் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே வந்து ஒன்றரை ஜல்லி போடுறோம். இந்த ஒன்றரை ஜல்லிக்கு மேலே திம்ஸ் போட்டு மட்டம் பண்ணி அப்புறம் கலவை போட்டு விட்ருவோம். கலவை போட்டு விட்ட பிறகு நம்ம போட்ட காலமெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு இன்னொரு வாட்டி வந்து மூளை மட்டத்துக்கு பார்த்துக்கின்னு டேப் வச்சு நல்லா அளவு எடுத்து பார்த்துட்டு அப்புறம் பீமுக்கு ரிங் போட்டு கட்டி விட்ருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலை பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா நறுவிட்டு மட்டம் பண்ணிட்டு திம்ஸ் போடுறாங்க. இந்த மாதிரி திம்ஸ் போட்டு இதுக்கு மேலே கலவை கலந்து திருப்பி கலவை போட்டு விட்ருவோம். இந்த கல் வந்து வாங்கியிருக்கேன், கல் இன்னும் வாங்கலை. இந்த கல்லை வாங்கிட்டு வந்து 2 கல் சாம்பிள் கல் வாங்கிட்டு வந்தேன். பக்கெட்டில் ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு பார்த்தா நல்லா இருந்துச்சு. சரின்ட்டு இது ஒரு லோடு கல் சொல்லியிருக்கேன். இது வந்த பேஸ் கட் நல்லா, அதனால் ஒயர் கட்டிங் கல், அது கம்பெனி வந்து ஒயர் கட்டிங் கல். அந்த கல் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கலவை கலந்து போட்டுன்னு இருக்கிறாங்க பாருங்கள், தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப லென்த் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. 34 அடி நீட்டு, 34 அடி நீட்டு, 23 அடி வந்து அகலம் வருது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்க 4 ராடு 12 mm போட்டு 6 இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு போட்டு கட்டுறோம். ஆனால் சென்டரில் கீழே ஒன்று மேலே ஒன்று 6 ராடு கணக்கு வரும். எக்ஸ்ட்ரா ராடெலாம் போட்டுருவோம். இப்போ வந்து மார்க் பண்ணுற நூலெல்லாம் கட்டி முடிச்சிச்சு.
கரெக்டாக பர்ஃபெக்டாக இப்போ சைடு பலகை வைக்கணும் இல்லையா, பலகை இல்லை பாக்ஸை வைக்கணும். அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நூல் கட்டி இப்போ மார்க் பண்ணுறோம். அதுக்காக நாங்கள் பலகை வச்சுட்டு சைடு போட்டுருவோம். அது கோடு போட்டுன்னு இருக்கிறாங்க. பலகை வந்து மாறக்கூடாது, அப்படி இப்படி உள்ளே போய்டும் வெளியே போய்டும்னு சொல்லிட்டா இந்த மாதிரி நல்லா பக்காவாக மார்க் பண்ணி வச்சுக்கணும். இடையில அவுட்டரில் அந்த சைடு எல்லா சைடுமே. ஆனால் எல்லா பில்லரும் எதுவுமே அவுட் ஆகலை, பர்ஃபெக்டாக தான் இருக்குது. எந்த பில்லர் அவுட்டாலும் கரெக்டாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம சைடு பழக்க வைக்கிறோம் இல்லையா, அது வந்து நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கோசம் நாங்கள் அந்த பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விட்டுட்டு போகிறீங்க. இதெல்லாம் கட்டிட்டு நாளைக்கு வந்து ஜல்லி போட போகிறோம். ஜல்லி போட்டு முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்டுக்கு மேலே 3 அடி பேஸ்மெண்ட்டு கட்ட போகிறோம். நம்ம கான்ட்ராக்டில் வந்து 3 அடி இருக்குது. அதுக்கு மேலே வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆகும். அது என்ன ரேட்டுன்றது வந்து அப்புறம் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்கள் வீடியோக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பீமெல்லாம் வந்து கட்டுறாங்க பாருங்கள். எல்லா பீமுக்குமே வந்து 2 வயிறு கட்டி அந்த மாதிரி 4 பக்கம் கட்டு வர மாதிரி போடுறோம். அந்த மாதிரி தான் போடணும். இது ஒரே ஒரு ஃப்ளோர் தான் ஃப்ரெண்ட்ஸ். 800 ஸ்கொயர் ஃபீட் வரும். முடிஞ்சால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சைடு பலகெல்லாம் கூட வைக்கிறாங்க, இன்னும் கட்டினு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற பலகை வரைக்கும் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துட்டு வைக்கிறாங்க. மிச்சம் பத்தாததுக்கு வந்து வாடகை எடுத்துன்னு வரணும். வாடகை எடுத்துன்னு வந்து போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சளி பிடிச்சின்னு இருக்குது, அதனால் அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இரும்புல வருது. இந்த கம்பியெல்லாம் பர்ஃபெக்டாக வைக்கிறாங்க, சூப்பராக கட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா ரிங்கு போட்டாரா? Thank you friends. Video ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.